வணக்கம். விறுவிறுப்பாக நடந்து கொண்டிருக்கின்ற இந்த ஐபிஎல் லீக் ஆட்டத்தில் இதுவரை நடந்த ஐம்பத்தெட்டு லீக் போட்டியில் இதுவரை எந்த அணியுமே பிளே ஆஃப் செல்வதற்கு வாய்ப்பை உறுதி செய்ய முடியவில்லை. இன்னும் பன்னெண்டு ஆட்டம் தான் இருக்குது. இந்த நிலைமையில் பிளே ஆஃபுக்கு செல்லும் நாலு அணிகளுக்கு வாய்ப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்ப்போம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நடந்து முடிந்த ஆட்டத்தில் பன்னெண்டு போட்டிகளில் ஆடி மூணு மட்டுமே ஜெயித்த சிஎஸ்கே அணி, பன்னெண்டு போட்டிகளில் மூணு மட்டுமே ஜெயித்த ராஜஸ்தான் ராயல் அணி, பதினோரு ஆட்டங்களில் மூணு மட்டுமே ஜெயித்த ஹைதராபாத் சன்ரைசர்ஸ் அணி ஆகிய மூணுமே பிளே ஆஃபுக்கு செல்கிற வாய்ப்பை இழந்துவிட்டன. மீதமுள்ள ஏழு அணிகளின் வாய்ப்பை பற்றி பார்ப்போம். குஜராத் டைட்டன்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஐபிஎல் அறிமுகமான குஜராத் அணி முதல் போட்டியிலேயே கோப்பையை வென்றது. இப்போ பதினோரு போட்டியில் எட்டில் வென்று பதினாறு பாயிண்டுகளுடன் முதல் இடத்துல இருக்குது. இன்னும் டெல்லி, லக்னோ, சிஎஸ்கே அணிகளுடன் மோத வேண்டிய உள்ளது. இதில் ஒரு வெற்றி இந்த அணியோட பிளே ஆஃபை உறுதி செய்ய போதுமானதாக இருக்கும். இந்த மூணு ஆட்டத்தில் ரெண்டு உள்ளூர்லேயே நடக்கிறதுனால குஜராத் அணிக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கும். ராயல் சேலஞ்சு பெங்களூரு இறுதிப் போட்டிக்கு மூணு தடவை முன்னேறி கோப்பையை நழுவிட்ட ஆர்சிபி இப்போது பதினோரு ஆட்டங்களில் எட்டில் ஜெயிச்சு பதினாறு புள்ளிகளுடன் ரெண்டாம் இடத்துல இருக்குது. மீதமுள்ள லக்னோ, ஹைதராபாத், கொல்கட்டா எதிரான மூணு ஆட்டங்களில் ஒன்றில் வென்றாலே பிளே ஆஃபுக்கு தகுதி வரும். ஒருவேளை மூணுலேயும் தோற்றாலும் மற்ற அணிகளோட வெற்றி தோல்வி இதுக்கு சாதகமாக அமைஞ்சதுன்னா பிளே ஆஃபுக்கு செல்ல வாய்ப்பு கிட்டும். மூணு பஞ்சாப் கிங்ஸ் இதுவரை நடந்த பன்னெண்டு ஆட்டத்தில் ஏழு ஆட்டங்களை வென்று மூணு ஆட்டத்தில் மட்டும் தோல்வி தோல்வியை தழுவி பதினாறு புள்ளிகளுடன் மூணாவது இடத்துல இருக்குது பஞ்சாப் கிங்ஸ். பிளே ஆஃப் சுற்றை எட்டும் நிலைக்கு வந்துள்ளது. மீதமுள்ள ரெண்டு ஆட்டத்தில் ஒரு ஆட்டம் வென்றால் மற்ற அணிகளின் முடிவின்படி பிளே ஆஃபுக்கு தகுதிக்கு வாய்ப்பு இருக்குது. மும்பை இந்தியன் இதுவரை நடந்த பன்னெண்டு ஆட்டத்தில் ஏழு ஆட்டத்தில் வாகை சூடி பதினாலு புள்ளிகளுடன் நான்காம் இடத்துல இருக்கும் எம்ஐ அணி மீதமுள்ள பஞ்சாப், டெல்லி, ஆகிய ரெண்டு ஆட்டத்திலையும் ஒன்றை வென்றால் மற்ற அணிகளின் வெற்றி தோல்வியை பொறுத்து பிளே ஆஃப் வாய்ப்பு கிடைக்கும். ஒருவேளை ரெண்டிலும் தோற்றால் பிளே ஆஃப் செல்வதற்கு வாய்ப்பு இருக்காது மும்பை இந்தியன் அணிக்கு. டெல்லி கேபிட்டல் நடந்து முடிந்த பன்னெண்டு ஆட்டத்தில் ஆறில் வென்று நாலில் தோல்வியுற்று பதினாலு புள்ளியுடன் அஞ்சு ஆட்டத்தில் இருக்கும் டெல்லி கேபிட்டல் அணி அடுத்து உள்ள ரெண்டு ஆட்டத்திலையும் ஒன்றில் வென்றால் பிளே ஆஃபுக்கு தகுதி வாய்ப்பு கிடைக்கும். ஒருவேளை ரெண்டுலேயும் தோற்றால் வாய்ப்பு இருக்காது. கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் சிஎஸ்கே அணியுடன் தோற்றதன் மூலம் நடப்பு சாம்பியனான கேகேஆர் அணி பிளே ஆஃபுக்கு செல்லும் வாய்ப்பை வெகுவாக குறைந்துவிட்டது. மீதமுள்ள ஹைதராபாத் பெங்களூருக்கு எதிராக உள்ள ரெண்டு ஆட்டத்திலையும் வென்றால் பதினஞ்சு புள்ளிகளை எட்டும். மும்பை அணி எஞ்சிய ரெண்டு ஆட்டத்திலையும் தோற்கணும். லக்னோ அணி ஒன்றில் சறுக்கணும். இப்படி நடந்தால்தான் கேகேஆர் அணியும் டெல்லி கேபிட்டலும் பதினஞ்சு புள்ளிகளுடன் நாலாவது இடத்திற்கு போட்டியிடும். ரன் ரேட்டில் கொல்கத்தா திடமாக இருந்தால் பிளே ஆஃபுக்கு அதிர்ஷ்டம் அடிக்கும். லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் தொடக்கத்தில் சிறப்பாக ஆடிய எல்எஸ்ஜி அணி இப்போது உத் உத்வேகம் இழந்து தடுமாறி கொண்டிருக்கிறது. கடைசி அஞ்சு ஆட்டத்தில் நாலில் தோல்வியை தழுவிச்சு. பதினோரு ஆட்டங்களில் அஞ்சு ஆட்டத்தில் மட்டுமே வென்று பத்து புள்ளிகளுடன் ஏழாவது இடத்தில் உள்ளது. பெங்களூரு, குஜராத், ஹைதராபாத் எதிராக மீதி மூணு ஆட்டத்தில் ஜெயித்தால்தான், ரன் ரேட் அதிகமாக எடுத்தால் மட்டுமே பிளே ஆஃபுக்கு செல்ல முடியும். இது இப்போதைய நிலைமை. இதுக்கு பிறகு வாய்ப்பு எப்படி இருக்குது அப்படின்னுட்டு பார்ப்போம். இந்த பதிவை லைக் செய்யுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.